இன்றைக்கு கூடியிருத்த இந்த அவருடைய சன்னதியில் சபதம் மேற்கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் நின்று மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி மாண்பு அவருடைய ஆட்சியை தமிழகத்திலே நிறுவிட வேண்டும் என்ற சபதத்தை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதையும் அதற்கு அத்தாட்சியாகத்தான் இன்றைக்கு இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு டி டி அவர்களும் நம்முடைய கொங்கு நாட்டின் தங்கம் செங்கோட்டையன் அவர்களும் இன்றைக்கு இங்கே பணித்திருக்கின்றோம் இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற வகையில் எங்களுடைய ஒருங்கிணைப்பு இருக்கும் என்பதனை நிலநேர்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன் வந்து இங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சென்றிருக்கிறார் உறுதியாக வரும் தொடரும் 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 ஏற்கனவே இரண்டு ஆண்டுகள் கூட்டணி தெரியா அம்மாவின் தீவிர தொடரும் புரட்சித் தலைவரின் காலத்தில் இருந்து இயக்கத்திலே கொண்டாந்து கொண்டிருக்கின்ற மூத்த நிர்வாகிகளாகிய அண்ணனா செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு நமது தலைவர் தேவரையா அவர்களுக்கு வீர அஞ்சலி செல்வதற்காக குறிப்பிட்ட இங்கே நம்மோடு வந்து கலந்து கொண்டிருப்பது அவர்கள் தொடர்ந்து இங்கே வரும் பொழுது அம்மாவர்களுக்கு முன்பாக இங்கே வந்து அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் செங்கோட்டையன் இவர்கள் எல்லாம் இங்கே அம்மா அம்மாவர்கள் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்க போகிறது ஒரு சரி எதிர்கட்சியாக பொழுது இங்கே வந்து செல்வதிலே பாதுகாப்பு அலனாக சேர்ந்தவர்கள் அம்மாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அனைவரும் இன்றைக்கு தேவர் திருப்பக ஐயா அவர்களின் குறுப்பூக்கிய காலையிலே அவரும் எங்களோடு இந்த நாட்டிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கிறார் துரோகத்தை ஈடுத்துவதற்கு மீண்டும் தமிழ்நாட்டில புரட்சி தலைவர் அவர்களின் பொற்கால ஆட்சியை அம்மா அவர்களின் சிறப்பான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவர்கள் நண்பர்கள் அனைவரையும் ஒன்றியிருக்கின்ற முயற்சியாக இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எங்களோடு கரப்புவர்த்து தேர்தலிலே நாங்கள் எங்கள் பணியை ஆற்ற வைக்கிறோம் பலர்களுக்கும் துரோகத்தை தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது அந்த துரோகத்தை வீழ்த்தும் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது என்பதுதான் அந்த அனைவருமே இங்கே நின்று கொண்டிருக்கின்ற நாங்கள் அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் மாவட்ட தொண்டருக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அவருடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிறுவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இணைந்திருக்கிறோம் அதன் உறுதியா உறுதியாக உறுதியா உறுதியாக செங்கோட்டை வருகிறேன் என்று சொன்னார் இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில நமது தமிழ் தொழிற்சே விருந்தினராக

தமிழ்நாடு உழுவிற்கு வாகன நெருக்கடி போகிறத நாங்கள் கவனமாக எங்கள் சின்னமாவது அவர்கள் மனதால் எங்களோடு நன்றைக்கும் இருப்பார் ஏனென்றால் தமிழ்நாட்டில் துரோகம் நிறுத்தப்பட வேண்டும் உண்மையான அம்மாவின் ஆட்சி புரட்சித் தலைவரின் ஆட்சி புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த அடிப்படை கிதிகளோடு கூடிய ஏற்றத்தை உருவாக்குவதுதான் எங்களது முதல் குறிக்கோள் அதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது இன்றைக்கு நாங்கள் மூவரும் அந்த ஒரு தான் முன்னத்தில்தான் இதில் அம்மாவின் கட்சியாகிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எடப்பாடி திமுக தான் எங்களுக்கு எடப்பாடி என்கிற துரோக மனிதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை தாண்டி வேற யாரையும் அதாவது நான் அதை அப்படி சொல்ல இவர் சொல்லுவதே ஒரு தரித்திரமாக சொல்கிறாரு இருந்தாலும் யார் சொன்னாலும் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த செந்தமிழத்து மக்களின் கோரிக்கை ஆகிய ஐயா தேவர் அவர்களுக்கு பரத ரத்னா விளங்க வேண்டும் என்கிறது எங்களுடைய தேர்தல் மாற்றங்களே இருக்குன்னு சொல்ல இன்றைக்கு முகவர்கள் அதை அதை ஒத்துக்கொட்டால்

விசாரிக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லியிருக்கிறது அது என்ன அது அவர் விசாரணைக்கு பிறகு என்ன வெளிப்பாடு என்ன ரிசல்ட் வரைக்கும் பார்த்துட்டு நாம் வந்து பதில் சொல்வது நன்றாக இருக்கும் என்பது எந்த வேறு நினைப்பாடு ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இரண்டாயிரத்தி நாலு வரை எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் நடத்தப்பட்டிருக்கிறது பிறகு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதிகாரிகள் நடத்தப்பட்ட போது அதில் பல்வேறு முறைகேடுகள் புகார்கள் வாக்கு திருட்டு என்றால் தான் புகார்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அறுபத்தி லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் உண்மையே பறிக்கப்பட்டது போகத்தான் நீதிமன்ற வரை உச்ச வரை அந்த வழக்கு சென்று தமிழ்நாட்டில் அதுபோல ஒரு நிலை இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் அரசு அதிகாரிகள் நினைச்சு நம்ம கட்சிகளின் ஒரு ஒற்றுமையோடு அதை சிறப்பாக நடைபெற்று முடிக்க அதை செய்யவேண்டுமென்றதுல எங்களுக்கு இருக்கு. यार கடந்த வாரம் ஏற்பட்ட புயல திமுக அரசு எட்டி கையட்டாங்க இந்த வடகிழக்கு பருவமழை தயா நிலையில் இருக்கறது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? அப்பா இப்ப வந்து பதான மழை காலம் தாண்டிட்டு எப்படி இந்த அரசு செயல்படுது? ஒரு முடிவுக்கு நாங்கள் எதிர்க்கட்சி என்பதற்காக எதை வேண்டுமானாலும் बोलेंगे கட்சி தப்பு நடந்தால் அதை தீவிரமாக எதிர்ப்பதும் தனியாக நடந்தால் அதை பாராட்டுவது தான் அம்மா மக்கள் அந்த அடிப்படையில் தான் நான் சொல்றேன் கூட்டணிக்கு போயிடுவீங்க அந்த பக்கம் செய்கிறார் இந்த பக்கம் செய்கிறாரெல்லாம் கிடையாது எந்த ஒரு விஷயத்தினரும் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதை ஆதரிப்போம் இல்லை என்றால் அதை எதிர்ப்போம் பொருமாயிருந்த ஏன் ரொம்ப அவசரப்படுறையா ஆள் இருக்கு பொறுமையா இருக்கு அம்மாவை உருவாக்கப்படுகின்ற வழிகாட்டியாக நன்றி வணக்கம்